கேள்வி கேட்டிருக்கு, சீதனம் கொடுக்கக்கூடிய கல்யாணத்துக்கு போகலாமான்னு சொல்லி. அதை பொறுத்தவரையில் சீதனம் கொடுக்கக்கூடிய கல்யாணம் கொடுக்கிற, அதாவது கொடுக்கிறவர் இந்த யாரு, இந்த பெண்களோட பக்கமாக இருக்கும், வாங்குறவர் ஆண்களோட பக்கமாக இருக்கும். அப்போ அது ஆணுக்குத்தான், வாங்குற பக்கத்துக்குத்தான் அது ஹராம். கொடுக்கிறவர் நிர்பந்தமாக கொடுத்திருப்பார் சிலர், வேற வழி இல்லாம, அதாவது அவருக்கு கொடுக்காம திருமணம் முடிக்க முடியாத ஒரு நிலைமை ஒன்று இருந்து அதன் காரணமாக கொடுத்திருப்பார். அந்த வகையில நாங்க அந்த மொத்தமாக அந்த திருமணத்தை புறக்கணிக்கிறது கஷ்டம். ஆண்ட பக்கத்துக்கு போகாம இருக்கலாம், ஆனா பெண்ட பக்கத்துக்கு போகக்கூடிய சூழல் தான் வரும். ஏனென்றா பெண்ட பக்கத்தால அவங்க நிர்பந்தத்தால கொடுத்திருக்கலாம், வாங்குறவருக்கு நிர்பந்தம் ஒன்று இல்லை, கட்டாயம் சீதனம் வாங்கித்தான் ஆகணும்னு சொல்லி ஒரு நிர்பந்தம் ஒன்று இருக்கல. அப்ப எனவே ஹராமான ஒரு செயலுக்கு நாங்க ஒத்துழைக்காம இருக்கிறத மிகச்சிறந்தது. அந்த வகையில அப்படியான கல்யாணங்களை என்ன மட்டும் தவிர்த்து கொள்ள வேணும். சீதனத்தோடு நடக்கிற கல்யாணங்களை நாங்க தவிர்த்து கொள்ள வேணும். ஆனா அதுல அடுத்த சைடத்தான் நான் சொன்னேன், பெண்ட பக்கம் அப்படி இல்லை. பெண் சில நேரம் நிர்பந்தமாக அந்த கல்யாணத்துக்கு பெண் பக்கத்தால நிர்பந்தத்துக்காக அந்த சீதனத்தை கொடுக்க வேண்டிய நிலைமை வந்திருக்கு. ஆனா இன்னொன்றையும் நாங்க அங்க யோசிக்கணும். அந்த திருமணத்துல சீதனம் எடுக்கிற பக்கம் எங்களோட மிச்சம் நெருங்கிற உறவினர்களாக இருந்து அந்த உறவும் சேர்ந்து முறிஞ்சு போயிரும். திருமணத்துக்கு போகாம இருந்தா உறவும் சேர்ந்து முறிஞ்சு போயிரும். பிறகு எங்களுக்கு அந்த திருமணத்துல நடக்கக்கூடிய ஹராம்களை சுட்டி காட்டக்கூடிய சந்தர்ப்பமும் இல்லாம போயிரும் என்ற மாதிரி எல்லாம் இருக்கிற அந்த நிலைமையெல்லாம் வச்சுத்தானே நாங்க பார்க்கணும். உதாரணமாக நாங்க திருமணத்துக்கு போய் அந்த குறிப்பிட்ட நபர்கள்ட்ட நீங்க இப்படி சீதனம் எடுத்தது தவறானது, நீங்க திருப்பி கொடுக்கறதுக்கான வழிகளை பாருங்கோ, இது இப்படியான பெரிய ஹராமான விளங்கப்படுத்துறது மிச்சம் நல்ல. திருமணத்துக்கு போய்த்து அது சம்பந்தமான கெசட் பீஸோ அல்லது புத்தகமோ இருந்தா புத்தகத்தையோ கெசட் பீஸையோ கொடுத்து நீங்க இந்த இடத்துல இப்படியான ஒரு ஹராம் ஒன்றை செஞ்சு ஒரு சுண்ணத்தான ஒரு வேலையோடு செய்றீங்கன்னு சொல்லி விளங்கப்படுத்தி காட்டி அப்படி திருமணத்துக்கு போறது போகாம இருக்கிறத விட நல்ல. ஏன்னா சில நேரங்கள்ல அந்த குறிப்பிட்ட நபர் திருந்துவதற்கு சந்தர்ப்பம் இருக்கிறது, அதே நேரத்துல அந்த கருத்து பரவலாக போறதுக்குமான சந்தர்ப்பமும் இருக்கு. இதை அவதானிச்சுத்தான் நாங்க செய்யணும். அப்படி ஒன்றுமே செய்யாம இந்த சீதனத்தோடு அந்த ஹராத்தோடு ஒத்துழைக்கிற மாதிரி திருமணத்துக்கு போறத அவ்வளவு தூரம் பொருத்தமானதல்லன்னு நாங்க சொல்றோம்.